அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் KIRAN COACHING CENTER. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சப் இன்ஸ்பெக்டர் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா படிக்கிறாங்க அப்படின்னா எங்களுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பிஎன்எஸ்ல நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக பார்க்குறோம். இப்போ பார்க்க போகிற பார்ட் வந்து இயல் பதினேழு. இயல் பதினேழுன்றது கொஞ்சம் பெருசு. அதாவது சொத்து சம்பந்தமான குற்றங்கள் பற்றிய ஒரு கேஸ் தான். சொத்து சம்பந்தமான குற்றங்கள் பற்றியது. பிரிவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும், முந்நூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் இயல் பதினேழு சொல்லுதுன்னு தெரியணும். அப்போ இது எ எதை பற்றி சொல்லுதுன்னா சொத்து சம்பந்தமாக சொல்லுது. இப்போ அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லுதுன்னா திருட்டு பற்றி சொல்லுது, தெஃப்ட்டு. அப்போ த்ரீ not three தான் தெஃப்ட்டு. த்ரீ not three என்ன சொல்லுதுன்னா தெஃப்ட்டுன்னு சொல்லுது, திருட்டு. அப்போ திருட்டை பற்றி சொல்கிறது எதுனா த்ரீ not three. திருட்டுனா ஒரு அசையும் பொருளாக இருக்கணும், அதை கொஞ்சம் நகர்த்தி, அதாவது அடுத்தவங்களுக்கு தெரியாமல் நகர்த்திட்டு போயிட்டாலே அதான் திருட்டு. அது அசையும் பொருளாக இல்லாமல் பூமியோட பிணைஞ்சிருந்தால் அது வந்து திருட்டுக்கு உட்படாது. இது டெஃபினேஷனில் கேட்பாங்க. அதாவது ஒரு பொருள் வந்து அசையும் பொருளாக இல்லாது இருந்து அது பூமியோடு பொருந்திருந்தால் அது வந்து திருட்டில் அடங்குமான்னு கேட்டாங்கன்னா அடங்காதுன்னு சொல்லணும். அதே அது பூமியிலேருந்து நீங்கள் எடுத்துட்டீங்க, பிரிச்சிட்டிங்க, அப்போ நீ அந்த பொருளை நகர்த்துறீங்கன்னா அது திருட்டு அப்படின்னு சொல்லணும். அப்போ திருட்டுக்கான டெஃபினேஷன் உங்களுக்கு வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புக்கில் அதை நல்லா டீட்டெயிலாக பாருங்கள். இப்போ த்ரீ not த்ரீனா திருட்டு, தெஃப்ட்டுன்னு தெரியணும். த்ரீ not three கா சப்செக்ஷன் டூவில் சொல்லுது திருட்டுக்கான தண்டனை பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தண்டனை. த்ரீ not three subsection டூவில் என்ன சொல்லுதுன்னா திருட்டுக்கான தண்டனையை பற்றி சொல்லுது. திருட்டுக்கான தண்டனை கன்விஷன் ஆகிடுச்சுன்னா த்ரீ இயர்ஸ் வந்து ஜெயிலு. அதே ரெண்டாவது தடவை பண்ணால், ரெண்டாவது தடவை திரும்ப பண்ணி மாட்டிங்கன்னா அப்போ கன்விஷன் ஆகுதுன்னா ஒன்று டு ஃபைவ் இயர்ஸ் கடுங்காவல் தண்டனை. அப்போ மேலே இருக்கிறது சாதாரண சிறை தண்டனை தான். அப்போ three nought three subsection two என்ன சொல்லுதுன்னா திருட்டுக்கான தண்டனையை பற்றி சொல்லுது. அதாவது த்ரீ இயர்ஸ் சாதாரண சிறை தண்டனை. அதே ரெண்டாவது தடவை மாட்டிக்கினானா அது ஒன்றுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு கடுங்காவல் தண்டனையை பற்றி சொல்லுது. இதில் வரமுறையாகனு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா திருட்டு வழக்கில் வந்து திருடப்பட்ட பொருள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியான பொருளாக இருந்து அந்த நபர் வந்து ஃபஸ்ட்டு தடவை கன்விஷன் ஆயிடுச்சு. அதாவது ஒரு திருட்டு வழக்கில் திருடப்பட்ட பொருள் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியான பொருளாக இருக்கணும். அதே ஃபஸ்ட்டு தடவை அந்த நபர் வந்து தண்டிக்கப்படுற மாதிரி இருந்தால் அந்த சொத்தை திரும்ப கொடுத்துட்டு, இல்லை அந்த சொத்தை நீங்கள் திரும்ப மீட் மீட் மீட்கிட்டாங்கன்னா மீட்கப்பட்டிருக்கும் போது அந்த நபருக்கு சமூக சேவையும் தண்டனை அளித்தல் வேண்டும் அப்படின்னு இதை வந்து புதுசாக சொல்கிறாங்க. புதிய பிரிவாக உங்களுக்கு வந்து இது சேர்த்துருக்குறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எது எதெல்லாம் புதுசாக சேர்த்தாங்க அப்படின்னு உங்களுக்கு அதுக்கு ஒரு தனியான ஒரு வீடியோவாகவே விடுவோம். நல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு எது எதெல்லாம் புதுசாக சேர்த்துருக்குறாங்க, எது எதெல்லாம் நீக்கியிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் அவங்க ஒரு ப்ரீஃபான ஒரு வீடியோவாக கிளியராக ஒரு வீடியோ சொ உங்களுக்கு அனுப்புவோம், பாருங்கள். இப்போ த்ரீ not த்ரீனா என்ன சொல்லுது? திருட்டுன்னு சொல்லுது. த்ரீ not த்ரீனா என்ன சொல்லுது? திருட்டு அப்படின்னு சொல்லுது. த்ரீ not three subsection டூவில் என்ன சொல்லுதுன்னா திருட்டுக்கான தண்டனை மூணு வருஷம் சாதாரண சிறை தண்டனை சொல்லுது. அதே ரெண்டாவது வாட்டி பண்ணுறான் அப்படின்னா ஒன்றுலேருந்து அஞ்சு வருஷம் கடுங்காவல் தண்டனைன்னு சொல்லுது. இதில் வந்து வரம்புரையாக இதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து எதில் கொடுப்பாங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு கம்மியாக இருக்கணும், அந்த அந்த நபர் வந்து அது அது மாதிரி இருந்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கு நான் வந்து தண்டனையில் சொல்லிட்டேன். சிக்ஸ் டைப்பான பனிஷ்மெண்ட்டு வந்து இருக்குது, அது ஏற்கனவே சொல்லிட்டேன். அது இல்லைன்னா எங்களுடைய வீடியோ திரும்ப போய் பாருங்கள், தெரியும். அப்போ திருட்டு வழக்கில் திருடப்பட்ட பொருள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது, ஃபஸ்ட்டு தடவை தண்டிக்கப்படுறாரு, அந்த சொத்தை திரும்ப கொடுத்துட்டாரு, அப்படி இல்லைன்னா அதை திரும்ப ரெக்கவரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து என்ன தண்டனையை கொடுக்கணும்? சமூக சேவை தண்டனையாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. த்ரீ not four பாருங்கள், பறித்தல், ஸ்நாச்சிங், இதெல்லாம் புதுசாக சேர்த்துருக்குறாங்க. த்ரீ not four snatching ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து திருட்டில் வந்துடும். ஆனால் இப்போ இது வந்து புதுசான ஒரு நியூ இது, புரியுதுங்களா? பறித்தல் ஸ்நாச்சிங் வந்து நியூவாக கொடுத்துருக்குறாங்க. அதில் three nought four clause two subsection டூவில் என்ன சொல்லுதுன்னா தண்டனையை பற்றி சொல்லுது. இதுக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை. இது three nought four three nought ஃபோர்ன்றது snatching, பறித்தல். அப்போ three nought four subsection two என்ன சொல்லுதுன்னா அதுக்கான தண்டனையை பற்றி சொல்லுது. அடுத்தது த்ரீ not five பாருங்களேன். த்ரீ not five என்ன சொல்லுதுன்னா குடியிருக்கிற வீடு இல்லைன்னா போக்குவரத்து வாகனம் இல்லைன்னா வழிபாட்டிடம் முதலியவற்றில் திருட்டு. த்ரீ not ஃபைவ்ல இதெல்லாம் கேட்பாங்க. உங்களுக்கு கேட்கணுன்னா கேள்வி எப்படி வேணாலும் கேட்கலாம். ஆனால் இது வரைக்கும் அவங்க என்னன்னா டைரெக்டாக உங்களுக்கு செக்ஷன்னா என்ன, அதோடைய எக்ஸ்பிளனேஷன் என்ன, இதான் கேட்டுருக்குறாங்க. அப்போ த்ரீ not five அப்படின்றது குடியிருக்கிற வீடு, போக்குவரத்து வாகனம், வழிபாட்டிடம், இங்கே போய் திருடுனா தப்புன்னு சொல்கிறது தான் three nought five three nought five. அப்போ த்ரீ not six பாருங்களேன். அது மாதிரி இந்த இடத்துலலாம் நீங்கள் திருட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்து செவன் இயர்ஸ் செவன் இயர்ஸ் வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தருவாங்க கன்விக்ஷன் ஆனிச்சுன்னா. அடுத்தது த்ரீ not six பாருங்கள், முதலாளியிடமுள்ள பொருளை எழுத்தர் அல்லது பணியாள் திருடுதல், பணியாளர் திருடுறாங்க அப்படின்னா த்ரீ not six.
த்ரீ not six என்ன சொல்லுதுன்னா, ஒரு முதலாளியிடமுள்ள பொருளை எழுத்தரோ அப்படி இல்லைன்னா ஒரு பங்கு வேலை செய்கிற பணியாளோ திருடுனா அதுக்கு தப்பு சொல்கிறது எது? த்ரீ not six சொல்லுது. இதுக்கும் செவன் இயர்ஸ் வந்து பனிஷ்மெண்ட்டு. த்ரீ not seven பாருங்கள், திருட்டு செய்யும் பொருட்டு மரணம், காயம் அல்லது தடை விளைவிப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்த பிறகு திருடுதல். புரியுதுங்களா? இது three not seven. Three nought செவன்னா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ திருட்டு முதல்ல ஒரு திருடன்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அதுக்கு அவன் என்ன பண்ணிக்கிறான்னா, அந்த திருடுறதுக்கு முன்னாடியே அவன் என்ன பண்ணுறான், அது என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்யணுமோ அதெல்லாம் முன்னேற்பாடு செய்கிறான். நமக்கு எதனா ஆபத்து வந்தால் என்னென்ன பண்ணலாம், அதாவது ஒரு வெப்பன்ஸ் எடுத்துன்னு போகிறான், அப்போ தடுக்கிறாங்கன்னா குத்திடலாம் அப்படின்னு அவன் வந்து என்ன பண்ணுறான், முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு போகிறான். என்னென்ன மரணம் இல்லை அதனால் காயம், அப்படி அல்ல அதனால் தடை, எதனா ஒரு விளைவிப்பதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு போய் அதுக்கப்புறம் திருடுறான் அப்படின்னா அது எதில் போடுவாங்க? த்ரீ not செவனில் போடுவாங்க. இதுக்கு டென் இயர்ஸ் வந்து பனிஷ்மெண்ட்டு. டென் இயர்ஸ் வந்து பனிஷ்மெண்ட்டு, கடுங்காவல் சிறை தண்டனை கொடுப்பாங்க. எது? Three not seven. இப்போ ஏழு, அதாவது ஒரு நாலு செக்ஷன் பார்த்துருக்குறோம். த்ரீ not த்ரீனா என்னது? திருட்டு. த்ரீ not three subsection two என்ன சொல்லுது? திருட்டுக்கான தண்டனையை சொல்லுதா? த்ரீ not three என்ன சொல்லுது? சாரி, த்ரீ not four என்ன சொல்லுது? Snatching. Three nought four snatching சொல்லுது. த்ரீ not five என்ன சொல்லுது? குடியிருக்கிற வீடு அல்லது போக்குவரத்து வாகனம், வழிபாட்டிடம், இங்கே போய் திருடுனா தப்புன்னு சொல்லுது. த்ரீ not six என்ன சொல்லுது? ஒரு வந்து முதலாளிக்கிட்ட இருந்த வேலை செய்கிற எழுத்தரோ அல்லது பணியாளரோ திருடுனா அது தப்புன்னு சொல்கிறது three nought six. Three nought seven என்ன சொல்லுது? திருட்டை செய்யும் பொருட்டு முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு போனான்னா அதான் த்ரீ not seven. அதுக்காக அவன் காயம் விளைவிக்கலாம், இல்லை மரணம் ஏற்படுத்தலாம், இல்லைன்னா தடை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு போய் திருடுறான் அப்படின்னா அது என்னது? Three not seven. அடுத்தது த்ரீ not eight பாருங்கள், அச்சுறுத்தி பறித்தல். த்ரீ not eight அச்சுறுத்தி பறித்தல், எக்ஸ்டாரிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சுறுத்தி பறித்தல். த்ரீ not eight என்ன சொல்லுதுன்னா அச்சுறுத்தி பறித்தல். அது three nought eight subsection two பாருங்கள், தண்டனையை பற்றி சொல்லுது. Three nought eight subsection two என்ன சொல்லுதுன்னா தண்டனையை பற்றி சொல்லுது. செவன் இயர்ஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. Seven years punishment. Three nought eight subsection three பாருங்கள், அச்சம் கொள்ள செய்ய முயற்சிக்கிற. அதான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். அதாவது ஒருத்தவனை அச்சுறுத்தி பறிக்கும் பொருட்டு ஒருவருக்கு கேடு ஏதேனும் விளையும் என்று அவனுக்கு அச்சம் கொள்ள செய்கிற தீங்கு எதுவும் அது மாதிரி பண்ணி திருட முயற்சி பண்ணால் அச்சுறுத்தி பறிக்கிறான் அப்படின்னா அதுக்கு என்னது த்ரீ not subsection த்ரீயில் சொல்லுவாங்க. அப்போ three nought eight subsection three என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தவனை அச்சம் கொள்ள உன்னை மிரட்டி உன்னை சாவடிச்சிருவான் உன்னை எதனா சொல்லி அவனை பயங்குடுத்து அவனை பயங்கொளுத்தி அவன்கிட்ட இருந்து பறிக்கிறான், அச்சுறுத்தி பறிக்கிறான். அது three nought eight subsection three சொல்லுது. Three nought eight subsection four என்ன சொல்லுது? அதே மரணம் அல்லது கொடுங்காயம் விளையும் என்று, நான் உன் கையை உடச்சிருவேன், நான் உன் கையை உடச்சிருவேன், இல்லைன்னா உன்னை நான் வந்து சாவடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு இந்த வார்த்தைகளை உபயோகித்து அவன் வந்து அச்சுறுத்தி பறிச்சானா அது த்ரீ not eight subsection ஃபோரில் சொல்லணும். ஆக்சுவலாக ஒருத்தவன் வந்து நான் உன்னை வந்து three nought eight subsection three என்ன சொல்லுதுன்னா, அவனை வந்து பயப்பட வச்சு அச்சுறுத்தி பறிக்கிறது. அதே three nought eight subsection four என்ன சொல்லுதுன்னா, இந்த மரணம் இந்த கொடுங்காயம் இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லி அவன் வந்து அச்சுறுத்தி பறிச்சானா அது த்ரீ not eight subsection ஃபோரில் சொல்லணும். Three nought eight subsection five பாருங்கள். Three nought eight subsection five என்ன சொல்லுதுன்னா, அதாவது ஒருவரை அவருக்கு அல்லது இன்னொருவருக்கு மரணம் அல்லது கொடுங்காயம் விளையும் என்று அச்சம் கொள்ள செய்கிற அச்சம் கொள்ள செய்ய முயல்கிறவருக்கு தண்டனை. புரியுதுங்களா? அதாவது அச்சுறுத்தி பறிக்கிறத அச்சுறுத்தி பறிக்கிறான் ஒருத்தவன், அது மாதிரி ஒருவரை அவருக்கு அல்லது இன்னொருவருக்கு, ஒன்று இல்லைன்னா உங்கள் அப்பாவை நான் எதனா பண்ணிடுவேன், இப்போ நீ இதை தரலன்னா உன் மனைவியை நான் எதனா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், மரணம் அப்படி இல்லைன்னா கொடுங்காயம் விளையும் என்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தி இல்லை அதுக்கான முயற்சி பண்ணுறான்னா அப்படி அதுக்கு தண்டனையாக சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்போ த்ரீ not five அதை இந்த த்ரீ not eight subsection ஃபைவை நீங்கள் என்ன ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலான்னா இதைத்தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது ஒருவருக்கு அப்படி இல்லைன்னா இன்னொருவருக்கு சேம் இந்த மரணம் அல்லது கொடுங்காயம் உனக்கு இல்லைன்னா இன்னொருத்தவங்களுக்கு மரணம் இல்லைன்னா கொடுங்காயம் நான் ஏற்படுத்திடுவேன், அதாவது உன்னை நான் சாவ அவங்கள சாவடிச்சிருவேன் இல்லை உன்னை சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவனை அச்சுறுத்தி பறிக்கிறான் அப்படின்னா அதுக்கு தண்டனை சொல்கிறது தான் three nought eight subsection five. புரியுதா? Three nought eight subsection six six என்ன சொல்லுதுன்னா, மரணமோ இல்லை ஆயிலோ அப்படி இல்லைன்னா பத்து வருஷ சிறை இதெல்லாம் சொல்லி பயமுறுத்தி அச்சுறுத்தி பறிக்கிறவனுக்கு தண்டனை. Three nought eight subsection six பாருங்கள். அது இதை தான் நான் சொல்ல வரேன். இந்த வார்த்தை பிரயோகம் தான் உங்களுக்கு முக்கியம். அதனால தான் உங்களுக்கு ஷார்ட்டாக நான் வந்து வெறும் வார்த்தையை மட்டும் சொல்லியிருக்கிறேன். மரணமோ அப்படி இல்லைன்னா ஆயிலோ அப்படி இல்லைன்னா பத்து வருஷம் உனக்கு நான் சிறை தண்டனை கொடுக்குற அளவுக்கு நான் உன்னை பண்ணிடுவேன். இதெல்லாம் யார் பண்ணிடுவா?
ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இது மாதிரி நினச்சானா பண்ணலாம், போலீஸ் நினச்சா பண்ண முடியாதா? நீ மட்டும் நான் சொல்கிறத செய்யலை, இதை கொடுக்கலன்னா நான் வந்து உனக்கு இதெல்லாம் நான் உனக்கு இதெல்லாம் வாங்கி தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி அச்சுறுத்தி பறிக்கிறவனுக்கு என்னது தண்டனை. ஒரு பொறிக்க இதெல்லாம் சொல்லி வந்து அச்சுறுத்தி பறிக்க போகிறான், பொறுக்கி பண்ண மாட்டான்ல. இதெல்லாம் யார்? அரசாங்க ஊழியர்கள் தான் இந்த வார்த்தைகளெல்லாம் உபயோகித்து பண்ணுவாங்க. அதாவது ஒரு வக்கீல் சொல்லலாம், இல்லைன்னா ஒரு போலீஸ் சொல்லலாம். இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நான் உனக்கு வந்து மரண தண்டனை, இப்படி இல்லைன்னா ஆயுள் தண்டனை, இல்லைன்னா பத்து வருஷம் குறையாமல் நான் உனக்கு சிறை தண்டனை வாங்கி தந்துடுவேன், மரியாதையாக இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு அச்சுறுத்தி பறிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு three nought eight subsection six சொல்லுவாங்க. Three nought eight subsection seven, three nought eight subsection seven. அது பாருங்கள், மரணமோ அல்லது ஆயுளோ அப்படி இல்லைன்னா பத்து வருஷம் சிறையோ விதித்து தண்டிக்கப்படக்கூடிய ஒரு குற்றத்தை செய்ததாக அல்லது அத்தகைய குற்றத்தை செய்யும்படி நபர் எவரையும் தூண்டியதாக குற்றம் சுமத்தப் போவதாக பயத்தை உண்டாகுகிறவருக்கு தண்டனை. புரியுதா? மேலே இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் தெரியுதுங்களா? இப்போ சிக்ஸுக்கும் செவனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படி பார்த்தீங்கன்னா, சிக்ஸுன்றது ஒன்றும் கிடையாது. மரணம், ஆயுள், பத்து வருஷம் சிறை, இதெல்லாம் சொல்லி அவனை பயமுறுத்தி அச்சுறுத்தி பறிக்கிறவனுக்கு தண்டனை. செ செவன் என்ன சொல்லுதுன்னா, சேம் அதெல்லாம் சொல்லி நீ அந்த குற்றத்தை நீ தான் செஞ்ச அப்படின்னு, அல்ல அந்த குற்றத்தை செய்யும்படி நீ யாரையோ தூண்டிட்ட அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பயத்தை ஏற்படுத்தி அவனை வந்து அவன்கிட்ட அச்சுறுத்தி பறிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை என்னது? Three nought eight subsection seven. அவ்வளோதான். அது அதுக்கு அதுக்கு அதுக்கடுத்து பாருங்கள், கொள்ளையும் கூட்டு கொள்ளையும் த்ரீ not நைன்லேருந்து த்ரீ not thirteen வரைக்கும், சாரி த்ரீ not நைன்லேருந்து த்ரீ தேர்ட்டின் வரைக்கும் என்னது? கொள்ளையும் கூட்டு கொள்ளையும். அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செக்ஷன். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து அப்படியே ஒரு லென்த்தாக சொல்லின்னு வரேன். இதை நீங்கள் வீடியோவை கேட்கக்குள்ளேயே உங்களுக்கு அது நல்லா ப்ரீஃபாக புரியும். இப்போ பாருங்கள், த்ரீ not நைன்ன்றது என்னதுன்னா கொள்ளை அடித்தல், robbery. Three nought nine three nought nine அப்படின்னாலே கொள்ளை அடித்தல். த்ரீ not nine அப்படின்னாலே கொள்ளையடித்தல், ராபரி. அப்போ three nought nine subsection two என்ன சொல்லுதுன்னா, திருட்டு வந்து கொள்ளை எப்போ ஆகும்? இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகளை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் ஷார்ட்டாக. இதை நீங்கள் புக்கில் ப்ரீஃபாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் உங்களுக்கு three nought nine subsection two என்ன சொல்லுது? திருட்டு எப்போ கொள்ளையாகும், அதுதான். Three nought nine subsection three என்ன சொல்லுதுன்னா, அச்சுறுத்தி பறித்தல்ல எப்போ கொள்ளையாகும்? ஒருத்தன் அச்சுறுத்தி பறிக்கிறான், அது எப்போ கொள்ளையாகும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னது? Three nought nine subsection three. Three nought nine subsection four வந்து தண்டனை சொல்லுது. கொள்ளையடித்தல் அதுக்கான தண்டனையை பற்றி சொல்கிறது என்னது என்னது Three nought nine subsection four வந்து அதாவது டென் இயர்ஸ் கடுங்காவல், டென் இயர்ஸ் கடுங்காவல் தண்டனை கொடுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து என்னது, அதே அந்த கொள்ளை வந்து ஒரு நெடுஞ்சாலையில், கொள்ளை வந்து ஒரு நெடுஞ்சாலையில் ஒரு என்ஹெச்சில் வந்து சூரியன் மறைவிற்கும் சூரியன் உதயத்திற்கும் இடையில் அப்படின்னு, அதாவது சூரியன் மறையிறதுக்கோ இல்லை சூரியன் உதயத்து அந்த நைட்டில் அப்படி செஞ்சானா அதுக்கு வந்து பதினான்கு வருஷமாக நீட்டிப்பாங்க. பதினான்கு வருஷமாக தண்டனையை நீட்டிப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக்சுவலாக கொள்ளை அடிக்கிறது தண்டனையை பற்றி சொல்கிறது three nought nine subsection four, அதுக்கு டென் இயர்ஸு. அதே அது நைட்டில், நைட்டில்ன்றது என்ன டைம்னா சூரியன் மறைவுக்கும் சூரியன் உதயத்திற்கும் முன், இதான் அந்த இடைப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் என்ஹெச்சில் வந்து கொள்ளையடிக்கிறான் அப்படின்னா உனக்கு பதினாலு வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுப்பாங்க. Three nought nine subsection five பாருங்கள், கொள்ளை அடிக்க முயற்சி. இந்த எல்லாமே ரொம்ப முக்கியம். அதனால தான் ஸ்லோவாக நடத்தினா நல்லா நல்லா டீட்டெயிலாக பாருங்கள். Three nought nine subsection five பாருங்கள், கொள்ளை அடிக்க முயற்சி. அப்போ என்னது? த்ரீ not நைன்னா ராபரி. அப்போ டூ வந்து திருட்டு எப்போ ராபரி ஆகுது, த்ரீ வந்து அச்சுறுத்தி பறிக்கிறது எப்போ ராபரி ஆகுது, ஃபோர் வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட்டு, ஃபைவ் வந்து அதுக்கான முயற்சி பண்ணுறது. சிக்ஸ் பாருங்கள், த்ரீ not nine six கொள்ளையடிக்கும்போது தன்னிச்சையாக காயம் ஏற்படுத்தினால், கொள்ளையடிக்கும்போது தன்னிச்சையாக காயம் ஒருத்தன் ஏற்படுத்துகிறான். அப்போ அது எப்போ வந்து கொள்ளையடிக்கும்போது தன்னிச்சையாக ஒருத்தன் காயம் ஏற்படுத்துகிறான், அப்போ வந்து அது என்னது? த்ரீ not nine subsection சிக்ஸில் போடுவாங்க. புரியுதுங்களா? இப்போ சிக்ஸும் அதாவது நீங்கள் படிச்சீங்கன்னா இது தெரியாது. இப்போ நான் சொல்லக்குள்ளே கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ம் புரியுதுங்களா? த்ரீ not நைன்றது என்னது? கொள்ளை அடித்தல். அப்போ த்ரீ not nine கொள்ளை அடித்தல், டூ வந்து திருட்டு கொள்ளையாகிறது, த்ரீ வந்து அச்சுறுத்தி பறிக்கிறது கொள்ளையாகிறது, ஃபோர் வந்து தண்டனை, ஃபைவ் வந்து கொள்ளை அடிக்க முயற்சி, சிக்ஸ் வந்து கொள்ளை அடிக்கும்போது தன்னிச்சையாக காயம் ஏற்படுத்துறது. Three nought ten sorry three டென்னு முந்நூற்றி பத்து கூட்டு கொள்ளை டகாய்டி. கூட்டு கொள்ளை, கூட்டு கொள்ளைனா என்ன? கூட்டு கொள்ளை மேக்சிமம் எத்தனை பேருக்கு மேலே இருக்கணும்? அதாவது கூட்டு கொள்ளைக்கு மேக்சிமம் அஞ்சு பேருக்கு மேலே இருந்தால் தான் அது கூட்டு கொள்ளை. கூட்டாக சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னா என்னது? முந்நூற்றி பத்தில் போடுவாங்க, த்ரீ டென் கூட்டு கொள்ளை டகாய்டி. அப்போ அஞ்சு பேருக்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க என்னது? கூட்டு கொள்ளை செய்யறதா அர்த்தம். அப்போ த்ரீ டென் சப்செக்ஷன் ஒன்று பாருங்கள், அஞ்சு அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் ஒரு கொள்ளையை கூட்டாக செய்யும் போது, இந்த வார்த்தை இருந்தால் த்ரீ டென் சப்செக்ஷன் ஒன்று. டூ வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட்டு. த்ரீ டென்னு த்ரீ டென்னுக்கு டூ வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட்டு. இதுக்கு வந்து ஆயுள் கூட்டுக்கொள்ளை வந்து என்னது? ஆயுளிலேருந்து பத்து டென் இயர்ஸ், ஆயுளிலேருந்து டென் இயர்ஸ் சிறை. எது? கூட்டுக்கொள்ளை.
த்ரீ டென் சப்செக்ஷன் த்ரீ பாருங்கள். கூட்டு கொள்ளை அடிக்கும்போது கொலை செய்தால் தண்டனை. த்ரீ டென் சப்செக்ஷன் த்ரீ என்ன சொல்லுது? ரொம்ப முக்கியம். த்ரீ டென் சப்செக்ஷன் த்ரீ என்ன சொல்லுதுன்னா, கூட்டு டக்காய்ட்டி பண்ணுறான், அப்படி பண்ணும்போது அதை வந்து டெத்து கண்டிஷன் போயிடுச்சு, கொலை பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்கான பனிஷ்மெண்ட்டை சொல்கிறது எது? த்ரீ டென் சப்செக்ஷன் த்ரீ. முந்நூற்றி பத்து சப்செக்ஷன் த்ரீயில் என்ன சொல்லுதுன்னா, கூட்டு கொள்ளை அடிக்க போகிறான், அங்கே போய் கொலை பண்ணிட்டான், கூட்டு கொள்ளை அடிக்கும்போது கொலை பண்ணிட்டான் தடுக்கிறவனை, அப்போ அதுக்கான தண்டனையை பற்றி சொல்கிறது எது? த்ரீ டென் சப்செக்ஷன் த்ரீ. இது புரியுதுங்களா? அப்போ அதுதான் கடுங்காவல். இதுக்கு வந்து என்னது? டென் இயர்ஸ் சேம் தான், எல்லாம் ஆயுள் டெ டென் இயர்ஸ் கடுங்காவல் சிறை தண்டனை அப்படி தான் கொடுப்பாங்க. அதே ஃபோர் பாருங்கள், த்ரீ டெனில் சப்செக்ஷன் ஃபோர் என்ன சொல்லுன்னா, கூட்டு கொள்ளையடிக்க முன்னேற்பாடு எதனையும் செய்கிறவர், போய் பார்த்துட்டு வரான், அதுக்கான முன்னேற்பாடு செய்கிறான் அப்படின்னா கூட்டு கொள்ளையடிக்க முன்னேற்பாடு, இதுதான் இந்த வார்த்தை தான் இருக்கணும் உங்களுக்கு. கூட்டு கொள்ளையடிக்க முன்னேற்பாடு எது? த்ரீ டென் சப்செக்ஷன் ஃபோர். அதுதான் நான் உங்களுக்கு ஷார்ட் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துருக்குறேன். அடுத்தது த்ரீ டென் சப்செக்ஷன் ஃபைவ் என்ன சொல்லுது? ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்டவர்களில் ஒருவராக இருக்கிற. ஃபைவ் என்ன சொல்லுதுன்னா, கூட்டு கொள்ளை அடிக்கும் பொருட்டு அதில் ஒருவராக இருக்கிற, நீயும் ஒரு ஆளாக இருக்கிற அப்படின்னா எல்லாரும் என்னது அதில் அவன் இண்டிவிஜுவலான இப்போ தண்டனை எல்லாமே இண்டிவிஜுவலாக தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. அதான் த்ரீ டென் சப்செக்ஷன் ஃபைவ் என்னன்னா, ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் ஒருவராக நீ இருந்தா, மெம்பர்ஸாக இருந்தா. அடுத்தது த்ரீ டென் சப்செக்ஷன் த்ரீ பாருங்கள், சிக்ஸ் பாருங்கள். ஒன்று சேர்ந்துள்ள ஆட்களின் கூட்டத்தை சேர்ந்திருக்கிற எவரும். ஒன்று சேர்ந்துள்ள ஆட்களின் கூட்டத்தை, வார்த்தை பிரயோகம் முக்கியம். ஃபைவ் என்ன சொல்லுதுன்னா, ஐந்து அல்லது அதுக்கு மேற்பட்டவர்களில் ஒருவராக இருக்கிற. சிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒன்று சேர்ந்துள்ள ஆட்களின் கூட்டத்தை சேர்ந்திருக்கிற எவரும். இந்த வார்த்தை இருந்தால் த்ரீ டென் சப்செக்ஷன் சிக்ஸில் போடுங்க. அடுத்தது த்ரீ லெவன் பாருங்கள், மரணம் அல்லது கொடுங்காயம். த்ரீ லெவன் பாருங்கள், மரணம் அல்லது கொடுங்காயம் விளைவிப்பதற்கான முயற்சியுடன் கொள்ளை அல்லது கூட்டுக்கொள்ளை ரெண்டுமே அடிக்கிறாங்க. த்ரீ லெவன் என்ன சொல்லுது? மரணம் அல்லது கொடுங்காயம் விளைவிப்பதற்கான முயற்சியுடன் கொள்ளை அல்லது